உணவுகளை குப்பையில் எறிவதில் சவுதி அரேபியா முதலிடம். சவுதி அரேபியாவின் சுற்றுச்சூழல், தண்ணீர் மற்றும் விவசாயத்திற்கான அமைச்சகம் வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ ஆய்வு தகவல்களின் அடிப்படையில் உணவை வீணாக்குவதில் சவுதி அரேபியா முதலிடத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் உற்பத்தியாகும் உணவுகளில் சுமார் 30% குப்பையில் தூக்கி எறியப்படுவதாகவும் இதன் நிகர மதிப்பு ஆண்டுக்கு 49 மில்லியன்கள் என்பதாகவும் கணக்கிடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு சவுதியரும் ஆண்டுக்கு சராசரியாக 250 கிலோகிராம் உணவை வீணடிக்கின்றனர். அதேவேளை உலகின் சராசரி உணவு வீணடித்தல் வீதம் 115 கிலோ மட்டுமேயாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. பெரும்பாலான உணவுகளை வீணடிப்பவர்களாக டின்னர் பார்ட்டிகள் நடத்துவோர், திருமண விருந்துகள், உணவகங்கள் மற்றும் ஹோட்டல் நடத்துபவர்களை முன்னிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகில் ஒவ்வொரு மனிதரும் ஆண்டுக்கு சராசரியாக 145 கிலோகிராம் உணவை எடுத்துக் கொள்கின்ற நிலையில் சவுதி அரேபியர்கள் ஆண்டுக்கு 158 கிலோ உணவை பயன்படுத்துவதன் மூலமும் முதலிடத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு கூடிய சவுதி அரேபியாவின் சூரா கவுன்சில் எனும் உயர்மட்ட ஆலோசனை குழு மன்றத்தில் உணவை வீணடிப்போருக்கு அபராதம் விதிப்பது குறித்து சட்டம் கொண்டு வர ஆலோசிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தின் மூலம் உணவகங்களுக்கு சென்று தட்டில் உணவை மிச்சம் வைத்து வருபவர்களுக்கு அபராதம் விதிக்க ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. அதேவேளை தேசிய உணவு மையம் ஒன்றை ஏற்படுத்தி உணவு வீணடிப்பதை குறித்து விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்யவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக சவுதி அரேபிய செய்திகள் தெரிவிக்கின்றன.
இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எமது Gulf Tamil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய தவறாதீர்கள். அத்துடன் அருகில் இருக்கும் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுவதற்கு தவறாதீர்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களுடன் பகிர ஷேர் செய்யுங்க. இது தொடர்பான கருத்துக்களையும் காமெண்ட் செய்யுங்க. நன்றி.